வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வெளியிடும். இப்போ நீங்கள் பார்க்குற மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா சீந்தில் கொடி, அதனுடைய இலை இதுதான். இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி தண்ணியில் கரைச்சி ஒரு மூணு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்தோம்னா அடியில் வந்து இதனுடைய சர்க்கரை வந்து வெண்மையாக வந்து தேங்கியிருக்கும். அதை அப்படியே வடிகட்டிட்டு வெயிலில் வச்சு எடுத்தோம்னா சீந்தில் சர்க்கரையாக நமக்கு கிடைக்கும். இது வந்து குரு மருந்தாகவும் பயன்படுத்தலாம். அதாச்சும் எந்த வைத்தியத்து மருந்து செஞ்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து அந்த மருந்தில் இந்த சர்க்கரை சேர்த்தோம்னா ரொம்ப வீரியமாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த நோயும் விரைவாக சரி செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இதனுடைய தண்டு வந்து எலசாக எடுத்து இடித்து முப்பத்தஞ்சு கிராம் லிங்கம்னா நூறு கிராம் அளவுக்கு இதனுடைய இடிச்செடுத்த விழுது ஒரு கலசத்தில் போட்டு நடுவில் லிங்கம், அதுக்கு மேலே மீண்டும் இதனுடைய இடிச்செடுத்த அந்த விழுதை வச்சு சீலை பண்ணி பத்து வெரைட்டியில் புடம் போட்டு வரணும். இது போல் ஐந்து புடம் போட்டு எடுத்து அந்த லிங்கத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா, அதாச்சும் இந்த லிங்கம் வந்து சுத்தி செய்த லிங்கத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த லிங்கத்தை கூட ஜாதிக்காய், கசகசா, பூனைக்காளி, கருவேலம் பிசுண்டு, பாதாம் பிசுண்டு, முருங்கை பிசுண்டு, நிலப்பனங்காய்ங்க இது வரைக்கும் அப்படியே பவுட்ரை செஞ்சு இந்த லிங்கத்தையும் சேர்த்து, அதாச்சும் இந்த பவுட்ரு எல்லாம் ஐம்பது ஐம்பது கிராம்னா இந்த லிங்கம் முப்பத்தஞ்சு கிராம் மொத்தம் போட்டு அரைச்சி, இதுக்கு வந்து முருங்கைப்பூ சாறு விட்டு அரைச்சி மிளகு அளவு மாத்திரையாக செஞ்சு காய வச்சுக்கோங்க. இந்த மாத்திரை காலையில் ஒன்று நைட்டில் ஒன்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா விந்து ஸ்தம்பனமாகும், உயிரணு குறைபாடு வந்து நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் வீரியத்தன்மை அதிகமாகும், உறுப்பினுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த முறையும் பயன்படுத்திக்கலாம். இது மாந்திரிக முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டை வந்து எடுத்து சிறு சிறு துண்டாக இந்த அளவுக்கு கட் பண்ணிங்க, ஒரு ஜான அளவுக்கு கட் பண்ணி இது வந்து வெள்ளிக்கிழமை நே நேரம் வெள்ளிக்கிழமை நாளில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இதனுடைய தண்டு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு மஞ்சள் நூல் முழுவதுமாக இதுக்கு ஃபுல்லாக அதை சுற்றி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணி குங்கும மஞ்சள் வச்சு பூஜை ரூமில் வச்சுட்டு வந்தோம்னா லட்சுமி கடாட்சங்கள் ஏற்படும் அப்படின்ட்டும். இது வந்து அனுபவபூர்வமாக வந்து நம்ம பல பேருக்கு கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த முறையும் பயன்படுத்திக்கிங்க. இந்த தண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துனாலும் எரியாது, எரியாமல் அப்படியே நிற்கக்கூடியதாகவும் இருக்கும். தேவைப்படுறவங்க அதை செஞ்சு கூட பாருங்கள். இதுக்கு முன்ன பதிவுகளே வந்து இந்த பதிவு வந்து நம்ம பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கோம். ஆனால் அப்போ அந்த மூலிகை என்னன்னு நான் சொல்லலை, இப்போ சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க செஞ்சு கூட பாருங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.